Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. விசுவாசத்தை குறித்து இன்றைக்கி நம்ம ஒரு சில வார்த்தையிலே தியானிக்க போகிறோம். வேதம் சொல்கிறது, உன் வாயின் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுள் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. உன் வாயின் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுள். அப்போ இன்றைக்கி நம்ம வேதத்தை வாசிக்கிற, வேதத்தை சுமந்து கொண்டு போகிற நாம என்ன செய்யணும்? வேதத்தை என்ன செய்யணும்? சரியாக பேசணும். சத்தியத்தையும் அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தையும் அறி சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வசனம் சொல்லுது. அப்போ சத்தியத்தை பேசும்போது அதை விசுவாசத்தோடு என்ன செய்யணும்? அறிக்கையிட வேண்டும். ஏன்னா விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வசனம் இருக்குது. அப்போ விசுவாசத்தை நம்ம சரியாக பேசும்போது தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ ஆபிரகாம் எடுத்துக்கங்க, அவர் நமக்கு வந்து விசுவாசத்தின் தகப்பனாக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆபிரகாம் விசுவாசத்தினால நீதிமானான் என்று வேதம் சொல்கிறது. அப்போ ஒரு நீதிமானம் ஆகிறதுக்கு கர்த்தருடைய வார்த்தை மேலே நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கும்போது வேதம் நம்ம நீதிமான்னு சொல்லி அந்த வசனத்தை நம்ம சரியாக பேசும்போது, வசனத்தை சத்தியத்தை சரியாக நம்ம ரீச் வரும்போது, நம்மளுக்குள்ள அந்த வசனம் வேலை செய்யும்போது தேவனுடைய பார்வையிலையும் நீதிமானாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டில் ஐந்தாவது வசனத்தில் பார்க்குறோம். ஆபிரகாமத்துடைய நான்காவது வசனத்தை பார்க்குறோம். ஆபிரகாம் தன் அதிகாலை எந்திரிச்சு தன் ஈசாக்கை பலி கொடுக்கும்படியாக, ஆண்டவருக்கு பலி கொடுக்கும்படியாக ஈசாக்கை கூப்பிட்டு காலையில் எழுந்துச்சு கிளம்புற போகிறாரு. போய் ஒரு மலை அடிவாரத்தில் போய் என்ன செய்றாரு? அந்த தன் மகனை நிப்பாட்டிட்டு, கழுதையை நிப்பாட்டிட்டு, அப்போ என்ன சொல்கிறாரு? அவனை கொண்டு போய் அந்த தேவன் காமிச்ச அந்த ஸ்தலத்தில் போய், இந்த மலையில் போய் என்ன செஞ்சனும் பலி கொடுக்கணுன்ற வசனம் சொல்லுவது. அப்போ அங்கே போயிட்டு இருக்கும்போது இதான் விசுவாசத்தின் வார்த்தை தான் நமக்கு ரொம்ப வேணும். எதை பேசுகிறோமோ அதை விசுவாசிக்க வேண்டும். ஏன்னா உன் வாயில் வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை, அவருடைய ஜீவனை கொண்டு பேசுகிறோம். அவருடைய ஜீவனை கொண்டு பேசும்போது, ஏன்னா எலியா சொன்னார் இல்லையா, ஆ உம்முடைய ஜீவனை கொண்டு நான் பேசுகிறேன்னு சொன்ன மாதிரி அவருடைய ஜீவனை கொண்டு பேசும்போது தவறான வார்த்தைகள், தப்பான வார்த்தைகள் பேசாதபடிக்கு சரியாய் வசனத்தின் நம்பிக்கை சரியாக பேசுகிறேன்னு வசனம் சொல்லுவது. ஆபிரகாம் எதனால் விசுவாசத்தை தகப்பனானார், எதனால் நீதிமான் ஆனார்னா இப்படித்தான், சரிங்களா? இப்போ ஆபிரகாம் ஐந்தாம் வசனம், அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நாங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள். வசனம் சொல்லுது, ஆபிரகாம் சொல்றாரு வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டனும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்றார். ஏன்னா போக போகிறதும் மகனை பலி கொடுக்க போகிறாரு. ஆபிரகாம் தன் மகனை பலி கொடுக்கறத என்ன செய்கிறாரு? மலைக்கு போகிறாரு. அப்போ பலி கொடுத்துட்டு யார் மட்டும் வரணும்? ஆபிரகாம் மட்டும்தான் வரணும். அப்போ இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வேலைக்காரன்ட்ட வந்து அந்த நாங்கள் மலையில் போய் ஈசாக்கு போய் ரெண்டு பலி கொடுக்க போகிறோன்னு சொல்லலை. ஆனால் போகிறது பலி கொடுக்க போகிறது ஈசா ஆபிரகாம் தெரியும், ஈசா கூட தெரியாது.
வேலைக்காரங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த வீட்டிலிருந்து அந்த மலை அடிவாரத்து வரைக்கும் என்ன செஞ்சாரு, கழுதையில் கொண்டு போயிட்டு, நாங்கள் மேலே ஏறணும்ப்பா, நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் இங்கே ஒரு மரத்தடியில் தங்கிருங்க, இந்த கழுதை தீவனம் போட்டு காத்துருங்க, நானும் பிள்ளையாண்டனும் அவ்விடம் மட்டும் போய் ஆண்டவரை தொழுது கொண்டு வருவோம்னு சொல்லி ஆபிரகாம் தன் வேலைக்கு என்ன சொல்கிறார். அப்போ ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம பிள்ளை பழி தான் கொடுக்க போகிறோம், எப்படி பிள்ளையோட திரும்பி வர முடியும்னு சொல்லி அது இல்லாமல் தேவனுடைய ஆவியில் உணர்த்தப்பட்டு சொன்னார். நானும் பிள்ளையாண்டனும் அவ்விடம் மட்டும் போய் திரும்பி தேவனை தொழுது கொண்டு திரும்பி வருவோம்னு சொன்னார். அந்த வார்த்தை தான் நிறைவேறுது. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கி நம்ம எதை பேசுகிறோம்? வேதத்தை வாசிக்கிற தியானிக்கிறோம், எதை பேச நெகட்டிவான காரியத்தை பேசணும், அப்படி தான் இருக்கும். கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடித்திருக்கிறான்னு சொல்லணும், சரிங்களா? எனக்காக யாவும் செய்து முடிப்பார் இல்லை, முடித்திருக்கிறார். ஏன்னா சிலுவையில் எல்லாம் முடிந்ததுன்னா சொல்லியிருக்கிறார், இல்லையா இல்லையா? ஆனால் எல்லாம் முடித்தவர் நம்மளுக்காக எல்லாம் செய்வார் என்று வசனம் சொல்லுது. நீங்கள் விசுவாசம் தாங்க, நீங்கள் யாராக கூட இருங்க. ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை தேடாமல் இருக்கலாம், நீங்கள் இன்னொரு கடவுளை ஆராதிக்கிற ஒரு தேவ மனுஷனாக கூட இருக்கலாம். எந்த கடவுளை ஆராத சரி, ஆனால் உங்கள் வாயின் வார்த்தைகள் சத்தியத்தை அறிந்து இந்த பூமியின் நிறைவு கர்த்தருடையது. கர்த்தர் எனக்காக யாவும் செய்வார், இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார், என் பயணங்களை ஆசீர்வதிப்பார், என் கையிட்டு சில காரியங்களை ஆசீர்வதிப்பார், என் ஜாப் ஆசீர்வதிப்பார், என் விவசாயங்களை ஆசீர்வதிப்பார், என்னுடைய டிபார்ட்மெண்ட் எந்த இதில் இருக்கீங்க எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க அவரால் முடியுங்க. அல்லேலூயா, ஆசீர்வதிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய வார்த்தை தான் அவர் எதிர்பார்க்குறாரு, என்ன பேசுகிறீங்க. அதனால் சொன்னார், உன் வாயின் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுள் இருக்கிறார். நம்ம எதை சொல்கிறோமோ அது அப்படி நடக்குது. சத்தியத்தை பற்றி சொல்கிறோம், சத்தியத்தை அறிஞ்சு அவர் எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி நம்ம பேசுகிறோம், அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம பேசுகிறோம், அவர்கிட்ட பேசும்போது அது அப்படியே நடக்குது. அதனால தான் ஆபிரகாம் என்ன சொன்னார்னா, பிள்ளையை பலி கொடுக்க ஆண்டவர் போக சொல்கிறாரு, பலி கொடுக்க தான் போகணும், பலி கொடுத்துட்டு ஆபிரகாம் திரும்பி வரணும். ஆனால் விசுவாசம் என்ன சொல்கிறாரு, நானும் பிள்ளையாண்டனும் அவ்விடம் மட்டும் போய் ஆண்டவரை தொழுது கொண்டு வருகிறோம்னு சொன்னார். அப்போ உங்கள் விசுவாச வார்த்தை. அடுத்த ஒரு வசனத்தில் அடுத்த வசனம் வாசிப்போம். ஏழாவது வசனம். அப்பொழுது ஈசாக்கு ஈசாக்கு வந்து ஒரு சிறு பையனாக இருக்கார், ஒரு பன்னிரெண்டு வயசு பையனாக இருக்கிறார். ஈசாக்கு ஒரு சின்ன பையனாக இருக்கிறாரு. அப்பொழுது ஈசாக்கு கூட்டு போகிறாரு. இப்போ பாருங்க, ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாய் ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பை கத்தியையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். எங்கே போகிறாங்க? மலைக்கு ஏறி போகிறாங்க. அந்த வேலைக்காரன் கழுதையிலேருந்து சொல்லிட்டு நான் வந்துடும்னு போகிறாங்க. ஏழாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாம் நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு இதோ இதோ என்றார், நான் இருக்கிறேன் மகனே என்றான். இருக்கிறேன் என்றார். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று தன் தகப்பனை கேட்கிறான். அப்பா, என்கிட்ட நெருப்பும் கட்டையும் இருக்குது, கூட கத்தி இருக்குது, நம்ம அங்கே போக போகிறோம், பலியிடுறதுக்கு ஆட்டுக்குட்டி எங்கே இல்லையேன்னு கேட்குறாரு. ஈசாக்கு ஈசாக்கு எதுவுமே தெரியல. ஆனால் ஆபிரகாமுக்கு தெரியும் யார் ஆட்டுக்குட்டி, இவர் தான், ஈசாக்கு தான் ஆட்டுக்குட்டி, இவர் தான் பலி கொடுக்குன்னு தெரியுது. அதுக்கு என்ன சொல்கிறா பாருங்க, நீ தான் உன்னை தான் பலி கொடுக்க போறேன்னு சொல்லி ஒரு கவலையோடையோ பிரச்சனையோடையோ கூட ஈசாக்கிட்ட சொல்லலை. அந்த இது என்ன சூழ்நிலை வரும், தன் பிள்ளையை எத்தனையோ நூறு தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளாக இருந்து காத்திருந்து தன் பிள்ளையை பெற்று அவனை பன்னெண்டு வருஷம் வளர்த்து கொண்டு போய் மறுபடியும் பலி கொடுக்க போன்னு சொன்ன ஆண்டவருக்கு எந்த ஒரு பதிலும் மறுதளிக்காமல் சரி ஆண்டவரே சொல்லிட்டு போட்டு போகும்போது நீ தான்ப்பா அந்த ஆண்டவர் உடனே தான் பலி கொடுக்க போன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்லலை. அப்பயுமே பாருங்கள், தேவனுடைய மேலே தேவன் நம்பிக்கை, ஆபிரகாமுடைய அபிஷேகம் அதாங்க. அடுத்து சொல்கிறாரு, அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். அல்லேலூயா. சொல்கிறாரு, என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி அவர் பார்த்து கொள்வார்னு சொல்லிட்டார். அதே தான் அங்கே நடந்துச்சு. அங்கே போனாங்க, பலி கொடுக்க போனார். ஆபிரகாமே, உன் குமாரன் மேலே நீ கை போடாதேன்னு சொன்னார். உடனே நீ நீ கரெக்டாக உண்மையாக நடந்தேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஆபிரகாமோட பேசுகிறாரு. பேசி முடித்த உடனே பார்த்தா ஒரு புதருக்குள்ளே, ஒரு முட்செடி புதருக்குள்ளே ஒரு ஆடு சிக்கி கிடக்குது. அல்லேலூயா. இப்படித்தாங்க தேவன் செய்கிற செய்யப்படுற அந்த அதிசயங்களையும் அந்த அற்புதத்தையும் அந்த மிராக்களையும் நம்ம அவசரப்பட்டு என்ன சார் சில காரியத்தில் காரியத்தில் வேறு விதமாக திரும்பிடுறோம், நெகட்டிவாக பேசிடுறோம், யோசிச்சு யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். தேவன் செய்ய நினைத்து ஒருபோது தடைபடாது. அல்லேலூயா. அவர் செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது வசனம் சொல்லுது. அதனால் நீங்கள் உங்களுடைய வார்த்தை எப்படியோ அப்படியே நடக்கும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆபிரகாமுடைய குமாரன் அவர் சந்ததியை நம்ம இருக்கிற அப்படின்னாலே அது தைரியமாக பேசுவோம். கர்த்தர் எனக்காக யாவும் செய்வார், என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் பலன் உண்டுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வாழ்க்கை எந்த இடத்துல சோர்ந்து போய் எந்த வார்த்தையும் தவறாக விட்டுருந்தாலும் பயப்படாதீங்க. சத்தியத்தில் இருக்க வார்த்தை அப்படியே பேசுங்க. நீங்கள் ஆண்டவரே எனக்காக எல்லாம் செய்து முடிச்சிருக்கீங்க, இந்த சூழ்நிலையில் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க, ஆண்டவரே இக்கட்டில் உதவி செய்வீங்கன்னு சொல்லி என்னை தூக்கி விடுற நீங்கள் தப்பு வைக்கிற தேவனாக இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஆசீர்வதிங்க. அவர் அவருடைய மறை மறைவில் இருக்கிறவன் அவருடைய நிழலில் தங்குவான்னு சொல்லி வசனம் இருக்குது. எப்பயுமே ஒரு வசனத்தை பேச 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 வாழ்க்கையில் மிகுந்த வெற்றியை கண்டட முடியும். ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிற நம்ம ஆபிரகாம் கொடுத்த அந்த விசுவாச அறிக்கை நம்மளுக்குள்ளே இருக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். நீ எதை பேசுறது அப்படியே நடக்கும் என்று வசனம் சொல்ல. ஆபிரகாம் சொன்னார், நானும் பிள்ளையாண்டும் விட மட்டும் போயிட்டு திரும்பி வருவோம்னு சொன்னார். ஈசா கேட்கிறாரு, தகப்பனே தகனப்பலிக்கு கட்டையும் நெருப்பும் நம்மிடம் இருக்கிறது, தகனப்பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கேன்னு கேட்டார். ஆபிரகாம் சொன்னார், மகனே ஆட் தகனப்பலிக்கு ஆட்டுக்குட்டி கர்த்தர் பார்த்துக்கொள்வார்னு சொன்னார். நம்பிக்கை அவர் மேலே வைக்கணுங்க, நம்ம மேலே கிடையாது. நம்ம நம்பிக்கை ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம நம்பிக்கை இருக்கும்போது ஒருபோதும் நம்ம நம்பிக்கை வீண் போகாது, நம்முடைய விசுவாசம் கெட்டும் போகாது. அதிலிருந்து காலம் சரியாக செய்கிற தகப்பனாக இருக்கிற ஆகையா ஆபிரகாம் சந்தையாக இருக்க நீங்கள் நானும் வார்த்தையை தைரியமாய் பேசுவோம், விசுவாசத்திலே முன்னேறி செல்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நீங்களும் ஆபிரகாமுடைய குமாரனும் குமாரத்தியாக இருக்கிற அப்படின்னாலேன்னு சொல்லி எங்களை ஆசீர்வதித்திருக்கீங்க. இன்றைக்கி இருக்கிற ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்காக ரத்தம் செஞ்சிருக்கீங்க. ஆபிரகாம் சந்தையாக இருக்கிற அப்படின்னாலே அன்னைக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றி வரீங்கப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை கைவிடாத தேவனாக இருக்கிறீங்க. எங்களுடைய வாயில் எதை நாங்கள் உங்களுடைய நம்பிக்கையில் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைத்து எதை நாங்கள் பேசுகிறோமோ அதை அப்படியே எங்களுக்கு செய்கிறீங்க. ஒரு நாளும் ஒருபோதும் உங்களுடைய வார்த்தை வீணாக திரும்பல ஆண்டவரே. இம்மட்டும் காத்த எபினேசர், எல்லாவற்றையும் காத்துக்கொள்ள எங்களுக்கு யெகோவா ஈராக இருந்து எங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் எங்களை ஆசீர்வதிக்க நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரா இயேசு நாமத்தில் ஜெபித்து இந்த நாளை ஆசீர்வதிக்கிறோம் அல்ல பிதா.